Okay, welcome to Next Level Academy. இன்னைக்கு நம்ம சேனல்ல SI exam next month வரதுனால நம்ம ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவான polity top twenty five question, அதாவது எஸ்ஐ எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கக்கூடிய இருபத்தஞ்சு கேள்விகள் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் நம்ம சேனல்ல. பார்க்காதவங்க பாத்துருங்க. இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்கிறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் எந்தெந்த டாபிக் ஆர் லெசன்ஸ்ல இருந்து நமக்கு அதிகமா கேள்வி வந்திருக்கோ அதெல்லாம் தொகுத்து அந்தந்த லெசனுக்கெல்லாம் கடைசி நேரத்துல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணுன்றதுக்காக உங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ண போறோம். ஓகே, இதுல என்னென்ன வரும்னா பயாலஜி, கெமிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி நாலு சப்ஜெக்ட்டுக்கு இப்ப நம்ம வீடியோ ரெடி பண்ணிட்டு வந்திருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் பயாலஜிக்கு ஹியூமன் பிசியாலஜி, மனித உடலியல். இந்த டாபிக் எல்லாம் டைரக்டா ஒரு லெசனா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் லெசனுக்குள்ள சப் டாபிக்கா இருக்கலாம், சைட்ல டாபிக்ஸா இருக்கலாம். ஓகே, இது சிலதுக்கு எங்க இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இல்லாததுக்கு நீங்க புக்ல எங்கன்னு சொல்லிட்டு தேடி இந்த டாபிக்லாம் கண்டிப்பா படிச்சுட்டு போங்க. ஓகே, ஹியூமன் சை பிசியாலஜி, மனித உடலியல், இந்த lesson. Disease and their causes, cures, இது ரொம்ப முக்கியமானது ஒண்ணு. ஓகேவா, இதுல இருந்து எப்பவுமே நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் இடம்பெறும். பிசி எக்ஸாம்ல நமக்கு இதுல இருந்து கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. Next diet and nutrition. Diet and nutrition, உணவு மற்றும் ஊட்டச்சத்துல இருந்து நமக்கு எப்பவுமே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஏரியா தான் அது. அடுத்து ஜெனடிக்ஸ், மரபியல்ல இருந்தும் கேள்விகள் இருக்கு. இது வந்து டுவெல்த் புக்ல இருக்கும், ஜெனடிக்ஸ்னு ஒரு லெசன். ஸோ அதை வந்து கன்ஃபார்ம் படிச்சிருங்க. அனிமல்ஸ், விலங்குகளை பத்தி, அப்புறம் பிளான்ட்ஸ் பத்தி. நெக்ஸ்ட் என்விரான்மெண்ட் அண்ட் எக்காலஜில இருந்து நமக்கு எப்பவுமே கேள்விகள் கேட்பாங்க. நெக்ஸ்ட் கெமிஸ்ட்ரி சைட் போனா எலமெண்ட்ஸ் அண்ட் it's compounds, தனிமங்களும் அவற்றின் கூறுகள் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுக்கப்புறம் ஆசிட்ஸ், அமிலங்கள், பேஸ் அண்ட் சால்ட், இது ரெண்டுமே முக்கியமானது. Acids, base and salts ninth புக்லயும் இருக்கு, டென்த் புக்லயும் இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு லெசன் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். எலமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட்ஸும் ஆசிட், அமில இருபத்தி மூணு வரைக்கும் இந்த இந்த டாபிக்ல இருந்து இந்த இந்த லெசன்ல இருந்துலாம் நமக்கு நிறைய கேள்விகள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ்க்கு வந்தோம்னா அக்ரிகல்ச்சர் இன் இந்தியா, இந்தியாவில் விவசாயம் பற்றியும், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், தொழில்துறை வளர்ச்சி பற்றியும், அதுக்கப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட், வில்லேஜ் சைடு இருக்க டெவலப்மெண்ட் பத்தியும், நெக்ஸ்ட் பிரைஸ் பாலிசி, விலை கொள்கை, இன்ஃபிளேஷன், பணவீக்கம், பாப்புலேஷன் அண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட். அப்புறம் ஃபைவ் இயர் பிளானிங் ரொம்ப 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 முக்கியம். ஃபைவ் இயர் பிளான்ல டுவெல் ஃபைவ் இயர் பிளான்ஸ் இருக்கும். அதுல எந்தெந்த பிளான்ல என்னென்ன கொண்டு வந்தாங்கன்றது ரொம்ப முக்கியம். அடுத்து ஜாகிரபி நெக்ஸ்ட். ஜாகிரபில ரீஜியன்ஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் பகுதிகள். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, ஜாகிரபில டென்த்ல இருக்க ஏழு லெசனும் படிச்சிருங்க. அதுல இருந்தே நமக்கு பத்து கொஸ்டின்ல எட்டு கொஸ்டினோ ஏழு கொஸ்டினோ கேட்க வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி அந்த டென்த்து அந்த பத் டென்த்ல இருக்க ஏழு லெசன்ல நமக்கு ஏதாச்சும் கவர் ஆகலைன்னா இந்த டாபிக்ஸ்ல கவர் ஆயிடும். மான்சூன் அண்ட் கிளைமேட் டென்த்ல இருக்கு, ரீஜன்ஸ் ஆஃப் இந்தியா டென்த்ல இருக்கு, கிராப்ஸ் இருக்கு, மேஜர் போர்ட்ஸ் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு, இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு, பவர் பிளான்ட்ஸ் எல்லாமே அந்த டென்த் புக்ல கவர் ஆகுறதுனால டென்த்ல இருக்க ஏழு லெசனும் படிச்சுக்கோங்க. மீதி இந்த எங்கெங்க கவர் ஆகுதோ நைன்த்லயோ எயித்லயோ ஏதாச்சும் கவர் ஆச்சுன்னா அதையும் படிச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, லாஸ்ட் டைம்ல நம்ம புக் பேக்ஸ் எல்லாமே படிச்சுக்கணும். எல்லா லெசனும் இருக்கும் புக் பேக்ஸ், புக் பாக்ஸ் எல்லாமே படிச்சுக்கணுன்றதுனால seven double five double zero five six zero double five இந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் ஹேன்னு பண்ணுங்க. நம்ம கிட்ட புக் பேக் புக் பேக்கோட பிடிஎஃப் எல்லாம், அதாவது six to tenth science social சேர்ந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கும், புக் பாக்ஸ் கண்டென்ட் வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கும் இந்த மாதிரி நிறைய இருக்கு. நம்ம சேனல்ல அதோட லிஸ்ட் போட்டிருக்கோம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க சொல்றேன். ஓகே, இதோட இந்த வீடியோ உங்களுக்கு முடிவடையுது. இதே மாதிரி ரிவிஷன் சீரீஸ் நம்ம சேனல்ல பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.